அஸ்ஸலாமு அலைக்கும். மலக்குகளும் வருவார்கள் கேட்க. Quran ஐ ஓதுவது என்றால் உசைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகவும் ஆசை. தனியாக உட்கார்ந்து ஓதிக்கொண்டே இருப்பார். அதுவும் இரவு நேரத்தில் மக்கள் எல்லாம் தூங்கிய பிறகு, நட்சத்திரங்கள் மட்டும் விழித்திருக்கும் நேரத்தில் தனியாக உட்கார்ந்து ஓதுவார். ஒரு நாள் அதே போல இரவு நேரம் ஊரெல்லாம் இருட்டு கவ்வியிருந்தது. தூங்க மனம் வரவில்லை உசைதுக்கு. இரவு நேரத்தில் இறையடியார்கள் தூங்க நினைக்க மாட்டார்கள். இறைவனை வணங்க வேண்டும், Quran ஐ ஓத வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். வீட்டின் கொல்லைப்புறத்தில் போய் உட்கார்ந்து கொண்டார். பக்கத்தில் தன்னுடைய மகனையும் படுக்க வைத்து கொண்டார். கொஞ்ச தூரம் தள்ளி அவருடைய குதிரை கட்டி போடப்பட்டிருந்தது. ஜிஹாதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆசையோடு வாங்கிய குதிரை அது. நிலவில்லாத வானம் அமைதியாக காணப்பட்டது. விண்மீன்களும் மௌனமாக உட்கார்ந்திருந்தன. முதல் அத்தியாயம் அல் பக்கராவை ஓதத் தொடங்கினார். Quran ஐ ஓதுவதாக இருந்தால் இனிமையாக ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள் அல்லவா? உசைத் கேட்பவர்கள் உருகும் விதத்தில் இனிமையாக ஓதத் தொடங்கினார். அலிஃப் லாம் மீம் என்று ஓதிக்கொண்டே போனார். திடீரென்று அவருடைய குதிரை கனைத்தது, துள்ளி குதித்தது. கட்டியுள்ள கயிற்றை அறுத்து கொண்டு ஓடிவிடும் போல தோன்றியது. உசைத் அதை பார்த்தார். அவருக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அதுவரை ஓதுவதை நிறுத்திவிட்டார். குதிரையும் அமைதியாகிவிட்டது. சத்தம் போடாமல் நின்று கொண்டது. மீண்டும் உசைத் Quran ஐ ஓதத் தொடங்கினார். உலாயிக்க அலா ஹுதம் ரப்பிஹிம் வ உலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன். குதிரை மீண்டும் களைத்தது, திமிரியது, கால்களை உதைத்து கொண்டது. உசைத் பயந்து போனார். குதிரை பித்து கொண்டு வந்து பக்கத்தில் படுத்து கொண்டுள்ள குழந்தையை உதைத்து விட்டால் என்ன செய்வது என்று பயப்பட்டார். Quran ஓதுவதை நிறுத்திவிட்டார். குதிரை அமைதியாகிவிட்டது. குழந்தை எடுப்பதற்காக குழந்தையின் பக்கத்தில் சென்றார். எழுந்து நின்று வானத்தை பார்த்தவர் திகைப்படைந்து நின்று விட்டார். வானத்தில் எங்கும் மேகங்கள் நிறைந்திருந்தன. ஏதோ ஒளியால் நிரம்பிய தொட்டியில் முக்கி எடுத்தவை போல அவை காணப்பட்டது. என்னவென்று உற்று பார்ப்பதற்குள் அவை மறைந்து விட்டன. காலையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் இறை தூதரிடம் சென்று கூறினார். எல்லாவற்றையும் கேட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஏன் ஓதுவதை நிறுத்தினீர்கள்? நீங்கள் ஓதுவதை கேட்க மலக்குகள் வந்திருந்தார்கள். காலை வரை நீங்கள் ஓதியிருந்தால் மக்களும் அவர்களை பார்த்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் ஈடுபாடோடு செய்ய வேண்டும். Quran ஐ ஓதுவதாக இருந்தால் இறையச்சத்தோடு இக்லாசோடும் ஓத வேண்டும்.